எல்லாவற்றையும் செய்யக்கூடிய அல்லாஹ் அவனை தரகர் இல்லாமல் நெருங்க முடியாது என்று சொன்னார்கள். அவனை நாம் வணங்குவதென்றால் நேரடியாக வணங்க முடியாது, ஆள் போட்டு தான் வணக்கணும் என்று சொன்னார்கள்.
அடுத்ததாக நாங்க பார்த்தோம் என்று சொன்னால், மக்கத்து முஷ்ரிக்குகள் அல்லாஹு தஆலாவை நெருங்குறதுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா சிலைகளை வணங்குனாங்க. அதை வணங்காம இருந்தா பிரச்சனை இல்லை, அதை வணங்குனாங்கன்றத திட்ட தெளிவாக தரகர் இல்லாம நெருங்க முடியாதுன்னு சொன்னா அதை வணங்குறதாக அர்த்தம். அப்ப இன்றைக்கு என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால் தவசுல், அதாவது வசீலாவுடைய சப்ஜெக்ட்ல நாங்க எடுத்து பார்த்தோம்னா ஒரு வழிகட்ட சிந்தனை, ஒரு வழிகட்ட சிந்தனையை கொண்டாந்து என்ன செய்யறாங்கன்னா இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக, ஹக்க மறைக்கிறதுக்கு பாத்தில என்ன செய்யறாங்க, ஆதாரமாக கொண்டு வர்றாங்க. நாங்க ஒரு விஷயத்தை நல்ல முறையில விளங்கிக் கொள்ளணும். இந்த உலகத்துல அல் உலூஹியா, அர் ருபூபியா, அல் அஸ்மா வசிஃபாத் என்ற அந்த வழிகட்ட சிந்தனை, அந்த வழிகட்ட பாத்திலியத்தான ஒரு உசூல் எப்ப உருவாக்கப்பட்டுச்சோ அப்பதான் இந்த தவசுல் வசீலாவுடைய விஷயம் மறுக்கப்பட்டதாக மாறிச்சு. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க உலகத்துல வாழும் காலங்கள்ல என்ன செஞ்சாங்கண்டா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை பொருட்டாக வச்சு என்ன செஞ்சாங்க, இஸ்திஸ்கா தொழுகையை தொழுதுட்டு வசீலா தேடினாங்க. அதே ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அல்லாஹு தஆலாவிடத்துல போய் சேர்ந்ததுக்கு பின்னால என்ன செஞ்சாங்க, அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவங்களை வச்சு இஸ்திஸ்காவுடைய தொழுகையை தொழுதுட்டு வசீலா தேடினாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க யாரு, ஒரு சஹாபி. அதே போல ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லுல் பைத்தை சார்ந்தவங்க. இப்ப இந்த காலத்துல நம்மளால என்ன செய்ய முடியுமான்னு கேட்டா, இஸ்திஸ்காவுடைய தொழுகையை தொழுதுட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்ட அதே துஆவை எங்களால கேட்க முடியுமா முடியாதான்னு கேட்டா நாங்க சொல்லுவோம் கேட்க முடியும்னு சொல்லி. ஏன், என்ன காரணம்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களா இருந்தாலும் சரி, அல்லது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா இருந்தாலும் சரி, கண்ணியமானவர்கள். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், சய்யிதுல் முர்சலீன், இமாமுல் முத்தகீன், நல்லடியார்கள், தக்குவாதாரிகளுக்கெல்லாம் தக்குவாதாரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள வச்சு நாங்க கேட்க முடியுமான்னு கேட்டா அல்லாஹு தஆலாவிடத்துல தாராளமாக பொருட்டு வச்சு கேட்கலாம். ஏன், நாங்க அவங்கள வணங்கல்ல, நாங்க அவங்கள வணங்கல்ல. யூதர்கள் சொல்றதுக்கும் ஈமான் உள்ளவங்க சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. யூதர்கள் சொல்றாங்க, அதே போல முஷ்ரிக்குகள் சொல்றாங்க நாங்க வணங்குறோம்னு சொல்லி. ஆனா நாங்க இந்த இடத்துல வணங்குறதாக சொல்லல.
அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரஹ்மத்துல் ஆலமீன், கியாமத்துடைய நாள் வர கியாமத்துக்கு பின்னாலேயும் ரஹ்மத்துல் ஆலமீன் தான், சொர்க்கத்திலேயும் ரஹ்மத்துல் ஆலமீன் தான். அந்த ரஹ்மத்துல் ஆலமீன் சய்யிதுல் முர்சலீன்ன்றது என்ன செய்யாது? காத்தமுன் நபியீன்ன்றது என்ன செய்யாது? இந்த உலகத்தை விட்டு நீங்காது, நாளை மறுமைக்கு போனாலும் அது நீங்கவே நீங்காது. அப்ப ரஹ்மத்துல் ஆலமீன்ன்றத குர்ஆன் திட்ட தெளிவாக எங்களுக்கு திட்ட தெளிவாக சொல்லியாச்சு. இதுக்கு பின்னால நாங்க என்ன செய்யல, அந்த ரஹ்மத்துல் ஆலமீனை நாங்க வணங்கல்ல. அவங்க கண்ணியமானவர்கள், அவங்களோட பொருட்டாக வச்சு நாங்க கேட்க முடியுமான்னு கேட்டா கேட்க முடியும். இன்றைக்கு ஒரு கூட்டம் பொருட்டாக வச்சு கேட்க முடியாதாம். ஏன், என்ன காரணம் தெரியுமா? சூசகமா சொல்ல வர்ற வாசகம் என்ன தெரியுமா? உசுரோட இருக்கிற காலங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரஹ்மத்துல் ஆலமீன் தான், சையதுல் முர்சலீன் தான், இமாமுல் முத்தகீன் தான், காத்தமுன் நபியீன் தான். அவங்க இப்ப உலகத்துல இல்லையே, அவங்கள பொருட்டாக வச்சு கேட்டா நீங்க அவங்கள வணங்குறதாக அர்த்தம். யாரும் அந்த மாதிரி சொல்லல. ஏன் உசுரோட இருக்கிற காலத்துல மனுஷனாக இருந்தாங்க, வஃபாத்தாயினத்துக்கு பின்னால கடவுளா மாறுறாங்களா? உங்களுக்கு கடவுளாக மாறலாம், அல்ஹம்துலில்லாஹ், தாராளம், நாங்க வானான்னு சொல்லல. சொன்னா கேட்கவா போறீங்க? இல்ல, கேட்க மாட்டீங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கும் கண்ணியமானவங்க, இன்றைக்கும் கண்ணியமானவங்க, இதுக்கு பின்னால இந்த உலகம் அழியும் வரையில கண்ணியமானவங்க தான், நாளை மறுமையிலையும் கண்ணியமானவங்க, சொர்க்கத்திலையும் கண்ணியமானவங்க. அடுத்ததாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவங்க யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அஹ்லுல் பைத்தை சார்ந்தவங்க. இவங்களை பொருட்டா வச்சு கேட்க முடியாது. ஏன், என்ன காரணம் தெரியுமா? என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் இப்போ உசுரோட இல்லையே. ஏன் உயிரோட இருக்கிற காலங்கள்ல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தேடினாங்களா? வசீலா தேடினாங்களா? அல்லாட்ட வசீலா தேடினாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவங்க தரகர் வச்சு தான் நெருங்குனாங்களா? அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யாரு? முஷ்ரிகா? அல்லாஹு தாலா பாதுகாக்கணும். பாதுகாத்த சிலரை தவிர அல்ஹம்துலில்லாஹ் எங்களை பாதுகாத்து வச்சிருக்கிறான். ஹிதாயத் யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்களுக்கு அல்லாஹு தாலா ஹிதாயத்தை நசீபாக்கட்டும். அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க உசுரோட இருக்கிற காலங்கள்ல தான் அஹ்லு பைத்து, உசுரோட இருக்கிற காலங்கள்ல தான் சஹாபி. வஃபாத் ஆயினத்துக்கு பின்னால யாரெல்லாம் வசீலாவை மறுக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன கடவுள்களாக மாறுறாங்க. அதனால வசீலா மறுக்கிறாங்க. வசீலாவை மறுக்கிறதுக்கு முக்கியமான காரணமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வசீலா, அவங்கள வச்சு எங்களுக்கு வசீலா தேட முடியாதுன்னு சொல்லிட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மேலால யார் இருக்கிறாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாமா? அவங்கள விட யாரும் சிறந்தவங்க இல்ல. உலுல் அஸ்முகள்ல உள்ள ஆறு நபிமார்கள்லயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்தவங்க. அவங்களோட வசீலாவே மறுத்துட்டாங்கன்னு சொன்னா சஹாபாக்களை வச்சு வசீலா தேட முடியுமான்னு கேட்டா முடியுமான்னு சொல்லுவாங்களா? முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதனாலதான் என்ன செய்யறது, மெயின் சுவிட்ச் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதை ஆஃப் பண்ணிட்டா விஷயம் முடிஞ்சுதே. அதை ஆஃப் பண்ணிட்டா விஷயம் முடிஞ்சுதே. உனக்கு ஷிர்க்குன்னு விளங்குதா, உனக்கு குஃபுருன்னு விளங்குதா, அது ஓண்ட புத்தியில உள்ள கோளாறு. ஏன், என்ன காரணம்? உலூஹியா வர் ருபூபியா அல் அஸ்மா வஸ் சிஃபாத் என்ற அந்த பாத்திலத்தான அந்த அகீதா, அந்த பித்அத்தான அந்த உசூல் தான் அதுக்கான மெயின் காரணம்.
அந்த உசூல ஓண்ட கண்ணுல இருந்து எடு, அந்த உசூல உன்ன மைண்ட்ல இருந்து எடு, அதுக்கு பின்னால உனக்கு பாத்தில் விளங்காது. ஏன், என்ன காரணம்? பாத்திலத்தான உசூலு மண்டையில ஈக்க போய் தான் காண்றது எல்லாமே பிதஅத்தாகவும் பாத்திலாகவும் விளங்கி கொண்டிருக்குது. அப்ப இந்த வழிகட்ட சிந்தனை எங்களை விட்டும் நீங்கிட்டேன்னு சொன்னால் அந்த உசூலை திட்ட தெளிவாக நாங்க என்ன செஞ்சிட்டா இது பாத்தில் தானன்றதை விளங்கிட்டோம் என்று சொன்னா நாங்க வசீலா மறுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கண்ணியமான உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாங்க யாரும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து வணக்கத்துக்கு தகுதியானவங்கன்னு சொல்ல போறது இல்ல. அப்படி இருக்கிற நேரத்துல சஹாபாக்களை சொல்லுவோமா? நாங்க சொல்ல மாட்டோம். எங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கட அந்தஸ்துல, சஹாபாக்கள் அவங்க அந்தஸ்துல, அதே போல அஹ்லுல் பைத்துக்கள் அவங்க அந்தஸ்துல இருக்கிறாங்க, அதே போல தாபிஊன்கள் அவங்க அந்தஸ்துல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மேலால எந்த ஒருத்தங்களையும் நாங்க என்ன செய்ய மாட்டோம், மேலாக்கி பேச மாட்டோம்ன்றது எங்கட அகீதா. ரஹ்மத்துலில் ஆலமீன் தான் இந்த உலகத்திலேயே சிறந்தவர்கள், தக்வால மேலானவர்கள், அஹ்லாக்குல மேலானவர்கள், எல்லாத்திலையுமே மேலானவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்சிலுன்னாச மனாசிலஹும் என்று சொன்னாங்க. யாருக்கு எந்த அந்தஸ்தை கொடுக்கணுமோ சீதவிகளே அந்த அந்தஸ்தை அவங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்க வணங்கல்ல, அவங்க உசுரோடு இருக்கிற காலத்திலேயே நாங்க வணங்கல, வஃபாத்தாயினத்துக்கு பின்னால வணங்குவோமா? எங்கட ரப்பு அல்லாஹு தாலா ஒருத்தன் தான், அந்த அல்லாஹு தாலா ஒருத்தனை தான் நாங்க வணங்குவோம். இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க ஈமான இஹ்லாஸ அஹ்லாக்க எங்களுக்கு காட்டி தந்தாங்க. நாங்க அவங்கள அவங்கட அந்தஸ்துல வச்சிக்கிறோம், அல்லாஹ்வை அல்லாஹ்ட அந்தஸ்துல வச்சிக்கிறோம். உனக்கு சிறுக்காக விளங்குறதாக இருந்தால் அதுக்கான மெயின் காரணம் ஒன்று பாத்திலே தான் அகீதா காரணம். அடுத்ததாக நீ அவங்க வஃபாத்தாயினத்துக்கு பின்னால, சஹாபாக்கள் வஃபாத்தாயினத்துக்கு பின்னால நீ என்ன செஞ்சிக்கிறா? சஹாபாக்களை கடவுள்களாக வச்சிக்கிறா. உனக்கு கடவுளாக விளங்குதுண்டா எங்களுக்கு பிரச்சனை இல்ல, எங்களுக்கு கடவுளாக விளங்கல்லன்றதை நாங்க திட்ட தெளிவாக சொல்லிக்கிறோம். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, கலிமாவுடைய விளக்கத்தை நோக்கம் சொல்லி விளங்கினவங்க என்ன செய்யலண்டா ஒழுங்கான முறையில விளங்கல்ல. கலிமாட நோக்கம் இதுதான்ன்றதை மறுக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? வஸ்துக்களுக்கு எந்த சக்தியும் இல்ல, அந்த வஸ்துக்கள் எல்லாமே கடவுளாக வச்சிருந்ததுனாலதான்ன்றதை இன்றைக்கு மறுக்கிறான்ல. அப்ப அதுக்கான மெயின் காரணமே இந்த பாத்திலே தான் அகீதா தான். உலூஹியா, ருபூபியா, லஸ்மா வசிஃபாத் என்று சொல்லக்கூடிய ஒரு பிதஅத்தான வழிகேடான அகீதா தான் மெயின் காரணம். அதே போல இந்த தவசுல மறுக்கிறதுக்கும் இந்த வழிகெட்ட அகீதா தான் காரணம் என்றதை திட்ட தெளிவாக சொல்லுகிறோம். எதெல்லாம் கேட்டோமோ அதன்படி இஹ்லாஸோட அமல் செய்யறதுக்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.